Welcome to Dream Cinemas 2.0. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்துடைய ட்ரெய்லர் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பா சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், நார்மல் தமிழ் ஆடியன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே இந்த ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ட்ரெய்லர் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர்ல ஆடியன்ஸ் எல்லாம் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதாவது இது வந்து lokesh kanagaraj திரைப்படம் பிளஸ் வந்து சூப்பர் ஸ்டாரோட திரைப்படம். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து வரப்ப இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த Dream Cinemas 2.0 சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் lokesh kanagaraj fans எல்லாம் இதில் ட்ரெய்லர்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பொதுவாக lokesh kanagaraj ட்ரெய்லர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய ட்ரெய்லர் கட்ல ஓப்பனிங் ஷாட்லேயே வந்து இந்த மெயின் கான்செப்ட் எந்த இடத்துல நடக்க போதோ அந்த இடத்த வந்து காமிச்சிருவாருங்க. அதாவது படம் வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல இருந்து படத்துடைய ட்ரெய்லர் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு. இப்போ உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா கைதி திரைப்படத்துல ஒரு லாரியில போற மாதிரி ஒரு ரோட்ல லாரி போற மாதிரி காமிச்சிருந்திருப்பாரு. அண்ட் அடுத்ததா மாஸ்டர் திரைப்படத்துல அந்த ஜெயிலு, சிறார்கள் ஜெயிலு, அந்த ஜெயில வந்து ஃபர்ஸ்ட் ஷார்ட்டா காமிச்சிருந்திருப்பாரு. அண்ட் கம்ஸ் டு விக்ரம், கமல்ஹாசனோட சன் இருப்பாரு இல்லையா, ஸோ அவருடைய வீடை வந்து காமிச்சிருந்திருப்பாங்க. லைக் அவரோட சன்னுக்காக தானே அவர் மறுபடியும் ஏஜென்ட்டா மாறுவாரு. ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து அவரோட மகன் வீடை காமிச்சிருந்திருப்பாரு. And finally comes to Leo, Vijay இருக்கக்கூடிய அந்த ஊரை வந்து காமிச்சிருந்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி படம் வந்து எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போதோ அந்த இடத்த வந்து காமிச்சு தான் படத்துடைய ட்ரெய்லர் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஸோ now கூலி திரைப்படத்துக்கு வந்தோம் அப்படின்னா இந்த திரைப்படத்துல எந்த ஷாட் வந்து காமிச்சு ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த படம் வந்து ஒரு ஹார்பர் பேஸ்ட் ஸ்டோரி தான். இன்னொரு பக்கம் இந்த வாட்ச் ஃபேக்டரி இது சம்பந்தப்பட்ட படமும் கூட. ஸோ இதுல அவர் ஹார்பர் காமிச்சு ஸ்டார்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அல்லது வாட்ச் ஃபேக்டரி ஏதாச்சும் காமிச்சு ஸ்டார்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ட்ரெய்லரை எப்படி ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததா இந்த விக்ரம் திரைப்படமா இருக்கட்டும், லியோ திரைப்படமா இருக்கட்டும், இந்த ரெண்டு ட்ரெய்லர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் கட் வந்து வெரி கூஸ் பம்ப்ஸா இருக்குங்க. இப்ப விக்ரம் படத்தோட ட்ரெய்லர்ல லாஸ்ட் கட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்துட்டு விக்ரம் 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 அப்படிங்கிற மாதிரி கத்துவாரு. ஸோ அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா லியோ திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஷாட் வந்து லியோ வந்துட்டு அந்த துப்பாக்கியை சுத்தி சுடுற மாதிரி காமிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அது வந்த டைம்ல அது எவ்வளவு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி இந்த லாஸ்ட் 2 ஃபிலிம்ஸ்ல அவரோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா சூப்பரா முடிச்சிருந்திருப்பாரு. ஸோ now கூலி இந்த திரைப்படத்துல எப்படி முடிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ கண்டிப்பா பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஆனா எந்த மாதிரி முடிக்க போறாரு அப்படிங்கிறது ட்ரெய்லர் வந்தாதான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இதுல உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்ட் அடுத்ததா சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸ் தான் என்ன இந்த ட்ரெய்லர்ல எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நார்மலா சூப்பர் ஸ்டாரோட திரைப்படங்களோட ட்ரெய்லர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாவே கமர்ஷியலாக தான் இருக்கும். கமர்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா பீக்ல இருக்கும். ஸோ ஏறக்குறைய லோகேஷ் கனகராஜோட ட்ரெய்லருமே அதே மாதிரி தான். கூஸ் பம்ப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல. அதே மாதிரி கமர்ஷியல் மூமெண்ட்ஸ்லாம் நிறையவே இருக்கும். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. கமர்ஷியலும் கமர்ஷியலும் சேர்ந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னும் வந்து ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனை கூட்டியிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அது எலவேஷன் ஆகட்டும் கமர்ஷியல் ஆகட்டும் எல்லாமே பீக்ல இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் anirudh உடைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஆல்ரெடி இந்த திரைப்படத்துக்கு சூப்பரான ஆல்பம் அப்படிங்கிறத கொடுத்துட்டாரு. ஸோ சூப்பர் ஸ்டாருக்குன்னா சொல்லவே தேவையில்ல, anirudh வந்துட்டு தரமான மியூசிக் கொடுத்துருவாரு. அண்ட் லோகேஷ் கனகராஜுக்குமே அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. விக்ரமா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், மாஸ்டர் ஆகட்டும் சூப்பரான மியூசிக் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படத்துல ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல இவங்க ரெண்டு பேத்துக்குமே சேர்ந்த மாதிரி தரமான மியூசிக் கொடுத்துருவாரு. ஸோ அதே மாதிரி ட்ரெய்லருமே அவருடைய மியூசிக் வந்து பீக்ல இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. ஸோ ஒரு பக்கம் லோகேஷோடைய ட்ரெய்லர் கட்டு, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டாரோடைய கமர்ஷியல், இன்னொரு பக்கம் anirudh உடைய பிஜிஎம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து கூலி திரைப்படத்துக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி இருக்கு. ஸோ ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோல ஆடியன்ஸ் வந்துட்டு இந்த கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர்ல என்னென்ன விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு எதுவும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இந்த வீடியோடைய காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் என்ன மட்டும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.